நண்பர்களுக்கு வணக்கம். செடிகள் நல்லா செழித்து வளர்கிறதுக்கு நாம் கொடுக்குற உரங்கள் தான் காரணம். தகுந்த நேரத்தில் தகுந்த விதத்தில் உரங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். பூச்சி தாக்குதலையும் தாங்கி நல்ல விதத்தில் அது வந்து நமக்கு பலனை தரும். அப்படி பார்க்கும் பொழுது நாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த செடிகளுக்கெல்லாம் ஒரு திரவ உரத்தை கொடுத்தோம். அதாவது என்பிகே திரவ உரம் செடிகளை நல்லா செழிப்பாக வளர வைக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு எங்கள் ஊரில். அப்படி இருக்கும் பொழுது இன்னுமே நாம் திரவ உரத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த திரவ உரம்லாம் மழை தண்ணியில் எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் திட உரம் கொடுத்தோன்னா அது நின்று ஸ்லோவாக மெதுவாக அது சத்துக்களை ரிலீஸ் பண்ணும். செடிகளுக்கு வேண்டிய சத்துக்களை அப்படியே ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் நல்லது. இனிமேல் செடிகளும் வளர்ந்துருச்சு. இந்த வளர்ந்த செடிகள் இனிமேல் அடுத்த பருவத்தில் நமக்கு வந்து பூ பூத்து காய் காய்க்கிறது தான் போகுது. அப்படி பூத்து காய்க்கிற செடிகளுக்கு வெறும் என்பிகே மட்டும் போதாது, மைக்ரோ நியூட்ரியன்ஸும் நாம் வந்து சரி விதத்தில் அந்த செடிகளுக்கு கொடுக்கணும். அப்போது இந்த என்பிகே மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய உரத்தை நாம் வந்து செய்து கொடுக்கலாம். அப்படியும் உரம் செஞ்சு கொடுக்கும் பொழுது இந்த என்பிகே மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் எளிதில் விரைவாக செடிகளுக்கு கிடைக்கணும். விரைவாக செடிகளுக்கு கிடைக்கணுன்னா ரொம்ப காலம் ஆயிடுச்சுன்னா, மெதுவாக ரிலீஸ் ஆச்சுன்னா பெய்கிற மழையில் இந்த பொருள்களை இப்போ கொடுக்கக்கூடிய நாம் உரமே கூட அது தண்ணியோட தண்ணியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த உரத்தை நாம் கொடுக்குறது ஆர்கானிக் ட்ரை பவுடராக தான் கொடுக்குறோம். ஆக இந்த உரத்தை வந்துட்டு மக்க வைக்கணும். சீக்கிரமாக மக்க வச்சு செடிகளுக்கு நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மழை காலத்தில் நிறைய உரங்கள் தேவைப்படும். அப்படி இந்த நாம் கொடுக்கக்கூடிய உரம் வந்து செறிவூட்டப்பட்ட உரமாக இருக்கணும். நல்ல விதத்தில் செறிவூட்டம் இம்மீடியட்டாக போய் மண்ணில் மண்ணுக்கும் வளத்தை கொடுத்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் உடனடியாக இந்த பொருள்களையெல்லாம் செடிகள் உபயோகிக்கிற மாதிரி மாற்றி கொடுக்கணும். அப்படி ஒரு உரத்தை தான் நாம் இப்போ தயார் பண்ண போகிறோம்.
அந்த ஆர்கானிக் என்பிகே உரத்தை எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்போ இங்கே தேவையான பொருள்களை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முறத்தில் கம்ப்ளீட்டாக வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக என்னன்னு சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், முதல்ல இது முருங்கைக்கீரை நல்லா உருவி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். எப்படி நுணுங்குது பாருங்கள். இதை அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா வேப்பிலை, இதுவும் எப்படி சத்தம் கேட்குது, நல்லா வெயிலில் நல்லா மொறுமொறுன்னு காஞ்சு இப்படி இருக்குது. இது ரெண்டும் நாம் என் நைட்ரஜன் சத்து தழை சத்துக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்து இந்த பக்கமாக வச்சுக்குவோம். இப்போ இங்கே இது பார்த்தீங்க அப்படின்னாக்க பூக்கள், வேஸ்டான பூக்கள், இந்த பூக்களை எல்லாமும் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பாஸ்பரஸ்க்காக எடுத்திருக்கோம். இங்கே இது பாருங்கள், வேர்க்கடலை தோல். இந்த வேர்க்கடலை தோல் வந்து கடலை புண்ணாக்குக்கு ஈக்குவல். இதில் என்பிகே ரேஷியோ நல்ல விகிதத்தில் இருக்குது. பு உரங்களிலே புண்ணாக்கு உரங்களின் ராஜா அப்படின்னு சொன்னாக்கா இந்த கடலை புண்ணாக்கை சொல்லலாம். கடலை புண்ணாக்கில் இருக்கிற அத்தனை சத்தும் இதில் இருக்கிறதுனால இதையும் நாம் எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து இது பழங்களின் தோல்கள், மாதுளம்பழம், இது வந்து லிச்சி பழம், வாழைப்பழம். இந்த பழங்களின் தோல்களை எல்லாம் எதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னாக்க பொட்டாசியம் சத்துக்காக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த வெங்காயத்தோல், அப்புறம் பூண்டு தோல் எல்லாமே நல்லா சுக்கா காஞ்சிருச்சு. இந்த வெங்காயத்தோல்லையும் பூண்டு தோல்லையும் நமக்கு வேண்டிய மைக்ரோ நியூட்ரியன்ஸு, அதாவது மெக்னீஷியம், மேங்கனஸு, காப்பரு, ஜிங்க்கு, இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்குது. இந்த பூண்டு தோல் வந்து அதாவது ட்ரைகோடர்மா விரிடி மாதிரி ஆன்டிபாக்டீரியலாகவும் வேலை செய்யும். அதுக்காக இதையும் எடுத்து வச்சுருக்கோம். இதை எடுத்து இந்த பக்கமாக வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா முட்டைத்தோல். இந்த முட்டைத்தோலையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது நமக்கு அடிஷ்னல் கால்சியம் ரொம்ப தேவை, செடிகளுக்கு நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இந்த கால்சியம் சத்துக்காக முட்டைத்தோல்களையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதையெல்லாம் வந்து நாம் மிக்சியில் போட்டு ஒரு பாத்திரத்தில் ஒன்றா சேர்த்து கலந்துக்குவோம். இப்போ அது அது தவிர இங்கே பாருங்கள், இது வெந்தயம். வெந்தயத்தை ஒரு நாள் ஊற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பல்ப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வெந்தயம் ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், வெந்தயத்தில் potassium, phosphorus, calcium, iron, zinc, magnesium எல்லாம் இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. செடிகள் வளர்கிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது. அதனால இந்த வெந்தயத்தை எடுத்து வச்சுருக்கோம். இது இது அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டீ தூள். டீ தூள்லேயும் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து பப்பாளி பழத்தோல். நாட்டு சர்க்கரையில் ஒரு மாதமாக இந்த தோலை ஊற வச்சுருந்தோம். அது ஃபெர்மெண்ட் ஆகி இப்போ மிக்சியில் போட்ட பிறகு கூட அதில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள்லாம் எப்படி தெரியுது பாருங்கள். அப்படியே அதிக அளவில் பாக்டீரியாக்கள் மேலே வளர்ந்துருந்தது. அந்த பாக்டீரியாக்கள் வந்து மண்ணை வளப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த பப்பாளி பழத்தோலையும் சர்க்கரையில் ஊற வச்ச தோலை இப்போ நாம் மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் வந்து நம்ம உரத்தை இப்போ செறிவூட்ட போகுது. அடுத்தது
வந்துட்டு இந்த சாம்பல் சாம்பல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பொட்டாசியம், அடுத்து கால்சியம் கார்பனேட்டு, இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இந்த சாம்பலில் இருக்கிறதுனால இதையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த எல்லா பொருள்களையும் மிக்சியில் போட்டு நாம் கலந்து எடுத்துக்கிட்டு வந்துடலாம். எல்லா பொருள்களையும் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து இந்த பப்பாளி பழத்தோலோட இந்த பல்ப்பை ஊற்றிக்குவோம். என்னடா இது இவங்க தண்ணியாக ஊற்றுறாங்களே, இப்படி திட உரம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு காரணம் சொல்கிறேன். இப்போ பப்பாளி பழத்தோலையும் நாம் போட்டுக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், நம்ம இந்த வெந்தயம் அரைச்சதையும் போட்டுக்கலாம். வெந்தயம் அரைச்சதையும் போட்டுட்டோம். ரொம்ப சத்து மிகுந்தது, செடிகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் குளிர்ச்சியும் தரக்கூடியது இந்த வெந்தயம். இப்போ இது ரெண்டையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா இதை நாம் வந்து பலகாரத்துக்கு மாவு பிசைகிற மாதிரி கம்ப்ளீட்டாக பிசைஞ்சு வச்சு விட்டுறணும். இதை தான் நாம் இந்த ஆர்கானிக் உரத்தை ட்ரை உரமாக கொடுக்கறதுக்கு பதிலாக இதையெல்லாம் போட்டு மைக்ரோப்ஸையும் சேர்க்குறோம். நுண்ணுயிரிகள், அந்த பப்பாளி பழத்தோலில் இருக்கிற நுண்ணுயிரிகள் அது நம்ம உரத்தை வந்து அதிக சத்து உள்ளதாக அதிக செறிவு உள்ளதாக மாற்றும். போட்ட உடனேயே இந்த நுண்ணுயிரிகள் மண்ணில் இருக்க மண்ணுக்கு வளத்தை கொடுக்கும். மண்ணில் அதிக அளவில் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை வளர்க்கும். செடிகளுக்கு சத்துக்களை கொடுக்க எடுத்து கொடுக்கறதே இந்த நுண்ணுயிரிகள் தான். நுண்ணுயிரிகள்னால இந்த உரங்கள் எல்லாம் செடிகள் எப்படி சாப்பிடுமோ அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறது நுண்ணுயிரிகள். இந்த நுண்ணுயிரிகள் வளர்ச்சிக்காகத்தான் நம்ம இந்த உரமாக உரம் எல்லாமே சத்து பொருள்கள் தான். அந்த சத்து பொருள்களில் இதை சேர்த்து நாம் கொடுக்குறோம். இப்போ இந்த உரத்தை நல்லா தரோவாக பிசைஞ்சிட்டு நாம் செடிகளுக்கு கொடுத்துர்லாம். கொடுத்தது போக மீதி இருந்தால் நம்ம வந்து இதை பயப்பட வேண்டியதில்லை. இப்படி தண்ணி சேர்த்துருக்கமே கெட்டு போயிடும் அப்படின்னு கெடாது. மைக்ரோப்ஸ் தான் அதிகமாக வளரும். ஏன்னா அதில் நாம் சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். அடுத்து இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு மாதத்துக்கு மேலே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த மாதம் கொடுக்க வேண்டிய ரவுண்டுக்கு கூட எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது நல்லா இப்போ புட்டு பதத்தில் இருக்குது. இது அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி, மீதி இருந்ததுன்னா உருண்டை உருண்டையாக பிடிச்சி நிழலில் காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். மூணு மாதம் கூட கெடாமல் இருக்கும். ஏன்னா அதில் சர்க்கரை பொருள் இருக்கிறதுனால அது கெட்டியாக பிடிச்சிக்கும். வாங்க இப்போ நாம் மாடிக்கு போய் எப்படி இந்த உரத்தை செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரவா லட்டு மாதிரி பொரி உலங்கா உருண்டை மாதிரி பிடிச்சாச்சு. இதை நம்ம நிழலில் காய வச்சு டப்பாவில் சேர்த்து வச்சுக்கலாம். அப்படி தயார் பண்ண உரத்தை தான் நாம் இப்போ வந்து தக்காளி செடிகளுக்கு கொடுத்தோம். அடுத்தது வந்து இங்கே இந்த வெண்டைக்காய் செடிகளுக்கும் கொடுத்துர்லாம்.
நல்லா மண்ணை தோண்டி விட்டுட்டு போட்டு மண்ணை போட்டு மூடிடணும். இந்த மாதிரி மண்ணை போட்டு மூடுனாதான் உரம் செடிகளுக்கு அப்படியே அந்த இடத்துல இருந்து மக்கி நான் சத்தை கொடுக்கும். இப்போ எல்லா வெண்டைக்காய் செடிகளுக்கும் இந்த உரத்தை கொடுத்துடலாம். மண்ணை கிளறி விட்டாச்சு. உரத்தை கொடுக்குறோம் பாருங்கள். ம் முதல்ல நாம் கொடுத்தது நாட்டு வெண்டைக்காய். இப்போ நாம் கொடுக்க போகிறது வந்துட்டு சிகப்பு வெண்டைக்காய். பாருங்கள், ஒவ்வொரு இலையும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். சாப்பாடே போட்டு சாப்பிட்றலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் செடிக்கும் சிகப்பு வெண்டைக்காய் செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்துடலாம். ம் போட்டுட்டோம். மண்ணை போட்டு மூடி விட்டுறலாம். இப்போ உரம் கொடுத்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் செடிகளுக்கும் தக்காளி செடிகளுக்கும் கொடுத்துட்டோம். வாங்க கத்திரிக்காய் செடிகளுக்கு கொடுக்கலாம். முள்ளங்கி செடிகளுக்கும் கொடுத்துடலாம். முள்ளங்கி செடிகளில் இலைகள் கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது, இதை கொடுத்தாக்கா சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், முள்ளங்கி செடிகளுக்கு லேசாக அந்த மண்ணை அப்படியே கீறி விட்டுட்டு அப்படியே லேசாக கொடுத்துர்லாம். ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக ஹேண்டில் பண்ணோன்னா அது வந்து செடிகள்லாம் சாஞ்சு போயிடும். இப்போ கையால் எடுத்தே லேசாக தூவி விடலாம். இப்படி தூவி விட்டுறலாம் இன்பிட்வீன் செடிகளுக்கு. ம் இப்போ வந்து முள்ளங்கி செடிக்கும் கொடுத்துட்டோம். இந்த கொடி உருளை செடிக்கும் கொடுத்துர்லாம். இப்போ தான் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கும் கொடுத்துருவோம். ம் கொடுத்தாச்சு. இங்கே வரிசையாக கத்தரி செடி நட்டிருக்கோம். இந்த கத்தரி செடிங்களுக்கும் கொடுத்துர்லாம்.
இது மாதிரி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்கும், இப்போ நாம் நட்டிருக்க செடிங்க, மற்றபடி எல்லாம் வளர்ந்து வர்ற செடிங்க, அங்கே பாருங்கள் எல்லாம் கொடி அவரை, கொடி கோழி அவரை எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த செடிகள் எல்லா செடிகளுக்கும் நாம் வந்து உரத்தை இப்போ கொடுத்துர்லாம். இது மாதிரி இந்த உரம் கொடுத்தாக்க செடிகள் நிச்சயமாக நமக்கு செழிப்பாக, ரொம்ப செழிப்பாக, ரொம்ப ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக அதிக அளவில் மகசூலை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உரம் போட்டுட்டு மீதி இருந்ததை இங்கே பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நல்லா அப்படியே காஞ்சிருச்சு, நல்லா ஹார்டாக இருக்குது. இதை வந்து நம்ம அடுத்த முறை கொடுக்கறதுக்காக உபயோகப்படுத்திக்கலாம். இந்த இந்த டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.